மலேசியாவில் தானே இருக்காரு, அப்ப அங்கதானே போய் பார்க்கணும்.
ஹாய் வாங்க எல்லாருக்கும் மாலை வணக்கம், இரவு வணக்கம். இப்போ பாருங்க, ஊர்லேருந்து மொச்சை வாங்கிட்டு வந்திருக்கேன்.
இங்க இருந்து யாரும் போக கூடாது.
இது வந்து 1 கிலோ.
ஏன்டா திடீர்னு இப்படி சொல்ற?
நல்லா பாருங்க எப்படி சொல சொலையாக இருக்குது.
எல்லாம் காரணமா தான்மா.
வில்லேஜ்னா வில்லேஜ் தான்.
அது கேளுங்கப்பா.
இதை நல்லா பெரிய பாத்திரத்தில் போட்டு தண்ணி நிறைய ஊற்றி வச்சிடணும். ஊற்றி வச்சுட்டு காலையில் பார்க்கலாம் என்ன செய்யலான்னு. நாளைக்கு பிதுக்கம்பருப்பு குழம்பு.
அம்மா, ரோஹிணியோட அப்பா ஜெயில இருக்கும்போது நீங்க மலேசியா போகணும்.
இது ரொம்ப ஃபேமஸ் இந்த டைமில் எங்கள் ஊரில். நல்லபடியே ஊரில் வந்து இப்போ பொங்கல் டைமில் அந்த போகி அன்னைக்கு இதை ஊற வச்சு பொங்கல் அன்னைக்கு, மாட்டு பொங்கல் அன்னைக்கு இது நல்லா கழுவிட்டு குக்கரில் போட்டு உப்பு போட்டு வேக வச்சு ஊற்றி சாப்பிட்டா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்.
இல்லம்மா, ஃபர்ஸ்ட் டைம் பார்க்க போறீங்க. இந்த மாதிரி சுச்சுவேஷன்ல போய் பார்க்க போனா.
நேற்று வந்து ஊர்லேருந்து வில்லேஜ்லேருந்து வாங்கிட்டு வந்தோம் மொச்சை கொட்டை இல்லை, பச்சை மொச்சை வாங்கிட்டு வந்தோம். அது வந்து நேற்று வந்து உரிச்சி தண்ணியில் ஊற வச்சுட்டு ஒரு நாள் ஃபுல்லாக ஊறணும். ஊறிடுச்சு. இப்போ பாருங்கள், இதை வந்து இப்படி பிதுக்கி இந்த தோலை எடுத்துடணும். செம்ம சூப்பராக இருக்கும் பாருங்கள். இதை எடுத்துடணும். நல்லா ஊறணும். அப்போ தான் ஒரு நாள் ஃபுல்லாக ஊறணும். இப்படி நசுக்குனா வந்துடும். இதுக்கு தான் பிதுக்கம்பருப்பு குழம்பு. இந்த குழம்பு, இந்த கொட்டையினோட பேரே இது பாருங்கள், பிதுக்கி எடுக்கிறனால பிதுக்கம்பருப்பு குழம்பு. உரித்து ஊற வச்சிட்டோம். ஒரு நாள் ஃபுல்லாகி மறுநாள் இப்போ வந்து பாருங்கள் இப்படி பிதுக்கம். இங்கே பாருங்கள் கொட்டை. காலையில் எந்திரிச்சோன்னே பசங்களுக்கு ஸ்கூலுக்கு வைக்கணும். அதனால் காலையில் டைம் இருக்காதனால இப்போ எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு காலையில் வெளியில் வச்சிங்கன்னா நல்லா முளப்பு வந்துடும். அதனால் ஃப்ரிட்ஜில் வச்சுருக்கோம். முளப்பு வந்தாலும் நல்லது தான். ஒரு மாதிரி புளிக்கிற மாதிரி அந்த மாதிரி ஏதாவது ஆகிடும். அதனால் நம்ம எல்லாத்தையும் எடுத்துகிட்டு ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். இது பாருங்க ஊற வச்சது இன்னும் இருக்குது. இது எவ்வளோ இன்னும் 2 மணி நேரம். ரொம்ப ஃபேமஸ் எங்கள் ஊரில் வில்லேஜிலலாம் இது ரொம்ப ஃபேமஸ். இது தை மாசியில் தான் வரும். தை மாதம் ஃபஸ்ட்டில் வரும் பொங்கலுக்கு. மாசி மாதம் வரைக்கும் இருக்கும். இந்த ஒரு மாதம் தான் இருக்கும். தை ஃபுல்லாக இருக்கும். ஏதோ 1 2 மாசியில் இருக்கும். ரொம்ப ஃபேமஸ் எங்கள் ஊரில் இது. அதனால் நாளைக்கு காலையில் இது குழம்பு. இது எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நான் வீடியோ போடுறேன், அதே மாதிரி செஞ்சு பாருங்கள். காலை வணக்கம். வெள்ளிக்கிழமை காலை வணக்கம். சூப்பராக ஊர்லேருந்து மொச்சை வாங்கிட்டு வந்தோம். உரித்து நல்லா ஊற வச்சு உரித்து பிதுக்கி வச்சுருக்கோம். இப்போது எண்ணெய் ஊற்றிக்கலாம். லைட்டாக எண்ணெய் ஊற்றி இது கொஞ்சம் மசாலா வறுத்து அரைச்சி செஞ்சு ஊற்றுனா ரொம்ப நல்லாயிருக்கும். நிறைய பேர் சிட்டியில் இருக்கிறவங்களுக்கு இந்த குழம்பே தெரியாது. இது மாதிரி செஞ்சு பாருங்கள். பாருங்கள், சீரகம் ஒரு ஸ்பூனு, சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூனு, மிளகு ஒரு 10 மிளகு, சும்மா பட்டை 2, 1, சோம்பு 1, கொத்தமல்லி தூள் இருந்தால் நீங்கள் போட்டுக்கோங்க. 4 ஸ்பூன் போடுங்க. அப்படி இல்லைன்னா நான் கொத்தமல்லி வறுத்து செய்கிறேன். இந்த மாதிரி வறுத்து செஞ்சு பாருங்கள், செம்ம சூப்பராக இருக்கும்.
நல்லா வெங்காயம் கொஞ்சம் நல்லா செவக்க வறுத்துக்கோங்க. ஓரளவுக்கு பச்சை வாசனை போகிற அளவுக்கு தக்காளி எல்லாம் நம்ம அப்படியே குழம்புல தான் ஊற்ற போகிறோம். இதுலேயே தேங்காய் போட்டு வறுத்துக்கோங்க. கொஞ்சம் தக்காளி நல்லா வதங்கின பின்னாடி தேங்காய் போட்டுருங்க. ஒரு மூடி தேங்காய் போட்டுருங்க, பெரிய மூடியில். இப்போ சீசனு டவுனில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நிறைய பேருக்கு தெரியாது. இது மாதிரி வாங்கி செஞ்சு பாருங்கள், எல்லாருக்குமே நல்ல விருப்பமானது, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா தேங்காய் கொஞ்சம் வறுத்துக்கோங்க, இந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு. அங்கே கடைங்களே இல்லையா பாருங்க, நல்லா வறுத்தாச்சு. இப்போ எல்லாமே இதெல்லாம் ஒன்றா கொட்டி அரைச்சிக்கலாம், ஆறட்டும். நீங்கள் வெறுமையாக செஞ்சாலும் செய்யுங்க, குக்கரில் செஞ்சாலும் செய்யுங்க. நான் குக்கரில் செய்கிறேன், ஏன்னா நல்லா ஸ்கூலு பிள்ளைங்களுக்கு டைம் ஆயிடுச்சு. குக்கரில் செஞ்சிடறேன் நான். குக்கரில் சும்மா ஒரு 3 விசில், நிறைய விட்டிங்கன்னா கஞ்சி மாதிரி ஆகிடும் இந்த கொட்டை. ஏன்னா பச்சை கொட்டை தான் இது. நீங்கள் கீரி போடனா போடுங்க, நான் உடச்சி போடுறேன். ஏன்னா மேலே வெடிச்சிரும், அதுக்காக நடுவில் ஓட்டை போட்டுக்கோங்க. டைம் ஆயிடுச்சு ஸ்கூல் பிள்ளைங்களுக்கு. பெரிய வெங்காயம், சின்ன வெங்காயம் கூட கட் பண்ணி போடுங்க. நான் பெரிய வெங்காயம் ஒரு வெங்காயம் நல்லா நீள நீளமாக கட் பண்ணி போடுங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் இது. ஒரு 4 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு, கடுகு பொரிஞ்ச உடனே ஒரு சின்ன பெரிய வெங்காயம் ஒன்று நீள நீளமாக கட் பண்ணி போட்டுக்கிட்டேன். 2 பச்சை மிளகா, கடுகு நல்லா பொரியட்டும். வச்சு ஒரு தக்காளி இதில் போட்டுக்கலாம். வறுக்காத தக்காளி ஒன்று போட்டுக்கோங்க. நல்லா வதங்கட்டும். இப்போ இந்த தண்ணிக்கு கழுவிட்டு கொட்டை தண்ணியில் வடிகட்டி வச்சுட்டு இதில் போட்டு இந்த எண்ணெயில் கொஞ்சம் நேரம் வதக்கணும். அதை 1 கிலோ பாருங்க நல்லா போட்டுடுறேன். குழந்தைங்களுக்கு பெரியவங்களுக்கு உடம்புக்கு அவ்வளோ நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் குழம்பு. இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி, சாதம் எல்லாத்துக்குமே இது ரொம்ப ரொம்ப மேட்ச் ஆகும். புளி போடக்கூடாது, புளி போட்டுறாதீங்க. இது வந்து மசால் குழம்பு மாதிரி, ரொம்ப மசால் குழம்பே தான். நம்ம காஞ்ச மொச்சை கொட்டை வைக்கிறோம் இல்லைங்களா, அது இது பச்சை மொச்சை கொட்டை. இது டேஸ்ட்டே சூப்பராக இருக்கும். இந்த எண்ணெயிலே கொஞ்சம் வதங்கட்டும். நீங்கள் மசாலா அரைச்சி ஊற்றாத வெறும் தக்காளி சின்ன வெங்காயம் அரைச்சி ஊற்றுறதுக்குன்னா மிளகாத்தூள் தனியாத்தூள் இருந்தால் கூட போட்டுக்கோங்க. அது அரைச்சி ஊற்றணுன்னே ஒன்றும் கிடையாது. அரைச்சி ஊற்றினா டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ குட்டி ஸ்பூனில் ஒரு ஸ்பூனு மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள். நல்லா எண்ணெயிலே வதங்கட்டும் அந்த கொட்டை. அதுக்குள்ளே இந்த மசாலா அரைச்சிட்டு வந்துடுவோம். சோப் போட்டு அலசி மசாலா அரைச்சிட்டு வந்தாச்சு, ஊற்றிக்கலாம்.
ஆ.
இது ஒரு 10 பேர் சாப்பிட்லாம். ஒரு பெரிய மூடி, அடி மூடி தேங்காய். எண்ணெயிலே மசாலா கொஞ்ச நேரம் அப்படியே வறுத்த பின்னாடி நமக்கு எவ்வளோ திக்காக வேணுமோ அவ்வளோ போட்டு உப்பு போட்டு பெருங்காயம் கட்டாயம் போடுங்க. கொஞ்சம் பெருங்காயம் போட்டு பூண்டு பெருங்காயம்லாம் போடணும். இது மொச்சை கொஞ்சம் வாய்வு. செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. இது மாதிரி செஞ்சு பாருங்கள். சிட்டிக்குள்ளே இருக்கிறவங்க நிறைய பேர் இது மொச்சை பிதிக்கெல்லாம் செய்ய தெரியுதுல்ல. இது மாதிரி இப்போ மொச்சை சீசனு, அதனால தான் இந்த வீடியோவே போடுறேன். இந்த 2 மாதத்துக்கு தை மாசியில் இது சீசனு. எல்லா டவுனில் எல்லா கடையிலையும் இருக்குது, காய்கறி கடை எல்லா கடையிலையும் இருக்குது. வாங்கி இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், செம்ம சூப்பராக இருக்கும். வாங்கி கூட ஃப்ரிட்ஜில் வச்சுக்கோங்க. ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா உரிக்காத வச்சிங்கன்னா அப்படியே இருக்கும், கெடவே கெடாது. உரிக்காத வச்சுக்கணும். நீங்கள் இந்த கொட்டை அப்படியே எடுத்து சாப்பிட்ற மாதிரி இருந்தால் 2 விசில் 3 விசிலு, இல்லை நல்லா கொல கொலன்னு வேணும்னா ஒரு 4 விசில் விடுங்க. 2 விசிலில் கூட நல்லா வெந்துடும். பச்சை கொட்டை அதனால் வெந்துடும். நான் ஒரு 2 ஸ்பூன் தண்ணி ஊற்றிக்கிறேன். ஓரளவுக்கு நல்லா திக்காகவே இருக்குது. உப்பு போட்டுக்கலாம். ஒரு 4 ஸ்பூனு, சின்ன ஸ்பூனில் உப்பு 4 ஸ்பூன் 3 ஸ்பூன் போடுங்க. பத்தெல்லாம் போட்டுக்கோங்க. எவ்வளோதான். இது நல்லா ஒரு 2 விசில் 3 விசில் அவ்வளோதான், அதுக்கு மேலே தேவையில்ல. நல்லா அனல் ஃபுல்லாக வச்சிங்கன்னா 3 விசில் விடுங்க, ஸ்லோவாக வச்சா 2 விசில். சூப்பராக ரெடி. இது நல்லா 2 விசில் விட்டோடனே எடுத்து விசில் குறைஞ்ச உடனே அப்படியே போட்டு சாப்பிட வேண்டாம் பாருங்க. இந்த மொச்செல்லாம் வெந்து நல்லா சூப்பராக இருக்கும். கொஞ்சம் மொச்சையோடு எடுத்திங்கன்னா குழம்புல போட்டு சாப்பிட டேஸ்ட்டாக இருக்கும், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். குழம்பு ரொம்ப திக்காக தான் இருக்குது. சரி பரவாயில்ல இருக்கட்டும். உங்களுக்கு எவ்வளோ திக்காக அவ்வளோ வச்சுக்கோங்க. கட்டாயம் பூண்டு பெருங்காயத்தூள் போடுங்க. அப்படியே கொதிச்சிச்சு பாருங்க. இன்னும் ஒரு கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம், ரொம்ப திக்காக இருக்குது. 1 கிலோ இல்லைங்களா, 1 கிலோ ஒரு மூடி தேங்காய்க்கு இதில் 5 டம்ளர் தண்ணி ஊற்றணும். ஏன்னா பருப்பு இருந்தால் திக்காயிடும், குழம்பு நல்லா திக்காயிடும். ஒரு 3 விசில் அடிச்சிச்சு இறக்கிடலாம். ஸ்கூலுக்கு போகிற டைம் ரொம்ப ரொம்ப பிஸி.
கட் பண்ணி போட்டுக்கலாம்.
அப்பயும் அந்த சுருக்கு மாலை ரிப்பன் தான் எடுக்கும். சொல்லிட்டு அப்புறம் புதுசா ஒன்று வாங்குவேன். ரிப்பன் எங்கன்னா போட்டுட்டு புதுசா ஒன்று வாங்குவேன். புடி.
மொச்சை குழம்பு ரெடி ஆயிடுச்சு. ஆ, செம்ம வாசனை.
புதுசா ஒன்று வாங்குவேன். அவங்க வீட்டில்
இப்போ நம்ம கொத்தமல்லி தழை போட்டு, கட்டாயம் கொத்தமல்லி தழை போடுங்க, செம்ம சூப்பராக இருக்கும்.
இல்லை, நீ ஒழுங்கா வை. அதையே நீ ஒழுங்கா வை.
சூப்பரா குழம்பு ரெடியா? குட்டீஸ் போட்டு தரலாம். செம்மையா மொச்சை குழம்பு ரெடி. வாங்க சாப்பிட்லாம். சூப்பராக வாசனை. இந்த அப்படி சூடாக இருக்கும், எடுத்து இந்த ரெண்டு தோசை சாப்பிட்டு போ. பார்த்து பார்த்து பார்த்து. இந்த வீடியோவை இப்போ சீசனு நிறைய டவுனில் இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி குதிச்சு செய்யணும்னு தெரியாது. ரொம்ப டேஸ்ட்டு, ரொம்ப நல்லது, உடம்புக்கு அவ்வளோ நல்லது பச்சை மொச்சையில செஞ்சால். அதுக்காக தான் இவ்வளோ பிஸியில் உங்களுக்கு வீடியோ போட்டேன். பாருங்கள், செம்மையாக இருக்கு பாருங்க. இதே மாதிரி செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். மொச்சை குழம்பு ரெடி ஆயிடுச்சு. எல்லாம் ரெடியான்னு பார்க்கலாம். உப்பு எல்லாமே கரெக்டாக இருக்கும்.
இல்ல, லேஸ் பண்ணணும்.
செம்ம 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 டேஸ்டே தனி லெவல்.